ஆகவே இன்றும் கூட அந்த நிலைமை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. கடந்த 19ஆம் தேதி ஆரம்பித்த மண்சரிவு இலங்கையில் இன்று வரைக்கும் தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக எதிர்வரும் 15ஆம் தேதி வங்காள விரிகுடாவில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கையினுடைய கிழக்கு கரைகளை அல்லது வடக்குக்கும் கிழக்குக்கும் இடைப்பட்ட பகுதியை அண்மிக்கும் என்றும் அப்பொழுதும் இந்த பிரதேசங்கள் கூடுதலான மழை வீழ்ச்சி பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே இந்த நிலச்சரிவு அனர்த்தத்தை பொறுத்தவரையில் முடிவுக்கு வந்துவிட்டதாக கருத முடியாது. ஏனென்றால் தொடர்ச்சியாக மழை கிடைத்து வருகின்றது. கிடைத்த மழையினுடைய ஆவியாக்கம் நடைபெறும் அளவிற்கு அந்த பிரதேசங்களினுடைய வெப்பநிலை காணப்படவில்லை, குறைவான வெப்பநிலையே காணப்படுகின்றது. ஏற்கனவே பலவீனமான ஒரு புவியியல் அமைப்பு சார்ந்த நிலைமை அந்த மண்சரிவு ஏற்பட்ட இடங்களில் காணப்படுகின்றது. அந்த நிலைமையை தொடர்ந்து கிடைக்கின்ற மழை வீழ்ச்சியும் தூண்டும் என்பதனால் பொதுமக்கள் தொடர்ச்சியாக அடுத்த சில நாட்களுக்கும் அவதானமாக இருப்பது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுக்கும் என நம்பலாம்.
ஆம், நீங்கள் கடந்த வாரம் கூறிய ஒரு செய்தி தொடர்பில் தான் பலரும் அதனை பல கோணங்களில் கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாட்டில் முன்கூட்டியே புவி அதிர்வுகள் நடக்கும் என்பதை எதிர்கூறுவது எந்த வகையில் அது ஒரு சாத்தியமாக இருக்கின்றது? உங்களுடைய துறை சார்ந்து வானிலை மாற்றங்களை சரியாக கூறுவது, கணிப்பது என்பது ஒரு நடைமுறையாக இருக்கின்றது. ஆனால் ஒரு நாட்டின் நில அதிர்வுகளை எப்படி கணக்கிட முடியும் அல்லது எவ்வாறான வகையில் அது உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்கின்றது?
நிச்சயமாக உண்மையில் வானிலை சார் அனர்த்தங்களை அல்லது வானிலை சார் நிகழ்வுகளை எதிர்வு கூறுவது போல் புவிநடுக்கம் சார்ந்த நிகழ்வுகளை எதிர்வு கூற முடியாது. ஆனால் புவிநடுக்கத்துக்குரிய வாய்ப்புகளை நாம் கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் மிகவும் முக்கியமான விடயம். உண்மையில் நான் ஒரு குறிப்பிட்ட ஊடகத்துக்கு வழங்கியிருந்த நேர்காணலில் குறிப்பிட்ட விடயம், எங்களுக்கு இந்த மண் சரிவு, சூறாவளி, புயல், சுனாமி அனர்த்தங்கள் போன்று என்றோ ஒரு நாள் புவிநடுக்கம் சார்ந்த அனர்த்தங்களும் எங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உதாரணமாக கடந்த கால தரவுகளின் அடிப்படையில் 1615ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி கொழும்பு துறைமுகத்தை அண்மித்த பகுதிகளில் ஏற்பட்ட நில நடுக்கம் காரணமாக 2000க்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். 100க்கும் மேற்பட்ட வீடுகள் பாதிப்படைந்திருக்கின்றன. அதற்கு உண்மையில் எழுத்துப்பூர்வமான வரலாற்று ஆவணங்கள் உள்ளன. இது தொடர்பான ஆவண வெளியீடு போர்த்துகலின் லிஸ்பன் நகரிலேயே மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இன்று வரைக்கும் பல ஆய்வு கட்டுரைகளில் அது தொடர்பான விவரங்கள் தெளிவாக எடுத்து காட்டப்பட்டுள்ளன. அத்தோடு இலங்கைக்கு கீழாகவும் இலங்கைக்கு அண்மித்ததாகவும் சிறிய சிறிய அளவிலான புவிநடுக்க நிகழ்வுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் என்றோ ஒரு நாள் இந்த சிறிய அதிர்வுகள் பெரிதாக மாறலாம். அதற்கு நாங்கள் தயாராக இருக்க வேண்டும் அந்த மக்களை என்று மக்களை விழிப்பூட்டும் வகையிலேயே அந்த பதிவினை நான் மேற்கொண்டிருந்தேன். ஆகவே நீங்கள் கேட்ட கேள்வியின்படி புவிநடுக்கம் சார்ந்த நிகழ்வுகளை நாங்கள் எதிர்வு கூற முடியாது. ஆனால் அது நிகழ்கின்ற பொழுது நாங்கள் நடந்து கொள்கின்ற முறைமைகளும் அல்லது அதற்கு ஏற்றவாறு எங்களுடைய அபிவிருத்தி செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொள்வதன் வழிமுறைகளின் ஊடாக நாங்கள் எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும்.